அடுத்தவங்களுடைய பொருள் சின்னது கூட இருக்கட்டும், அவங்களோட பர்மிஷன் இல்லாமல், ஒருவேளை பர்மிஷன் கேட்டு வாங்கி கூட பர்மிஷனு கொடுத்த டேட்டுக்கு மீறி உபயோகப்படுத்திட்டா, இல்லை அப்புறம் அவங்க மறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம திருப்பி கொடுக்கல, அவங்க கேட்கலையே மறந்துருப்பாங்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சு இப்போ கொடுக்கலன்னு என்ன ஆகுமனே தாட்டு நமக்குள்ளே வந்துச்சுன்னா நம்ம திருடுகள் தான், திருட்டு பண்ண மாதிரி தான். ஃபார் எக்ஸாம்பிள், பக்கத்து வீட்டிலேருந்து எப்போ ஏதோ க வாங்கிட்டோம் ஒரு அவசரத்துக்கு, ஓகே கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு. ஆனால் திடீர்னு அவங்க ஊருக்கு போயிட்டாங்க, இல்லை நீங்கள் ஊருக்கு போயிட்டீங்க, அந்த வாங்கின பொருள்னு திரும்பி கொடுக்கல, ரொம்ப நாள் ஆனதுனால அந் அவங்களுக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் எனக்கு ஞாபகம் இருக்கே, எனக்கு ஞாபகம் இருக்கே, நான் கொடுக்கணும். எனக்கு ஞாபகம் இருந்து தெரிஞ்சு.